எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜோதிடம் பற்றி கூறப்படுற சில பழமொழிகளை பற்றி தான். தமிழில் பல பழமொழிகள் பயன்பாட்டில் இருக்குங்க. அப்பழமொழிகளில் ஜோதிடம் குறித்த சில பழமொழிகளும் உண்டு. ஜோதிட பழமொழிகள் வழியாக சில ஜோதிட கருத்துக்கள் எளிமையாக சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த ஜோதிட பழமொழிகளை மட்டும் சிலதெல்லாம் இங்கே பார்க்கலாம், சிலது மட்டும். முதல் பழமொழி என்னென்னா, சனி பகவானை போன்று கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை அப்படிங்கிறது. அடுத்தது 8ல் சனி இருந்தால் நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது. அடுத்த பழமொழி என்னன்னா, சனி பார்த்த இடம் பால். அப்புறம் குரு கொடுப்பின் சனி தடுப்பார், சனி கொடுப்பின் எவர் தடுப்பார். அப்புறம் விதி போகும் வழியே மதி போகும். சனி பார்க்கும் இடம் பால்னு சொன்னாங்க இல்லையா, அதே போல் குரு நின்ற இடமும் பாலாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க, பால் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இதில் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா. குரு நின்ற இடம் பாதிப்பை தரும், அதே போல் சனி பார்க்குற இடம் பாதிப்பை தருன்றது பழமொழி. அடுத்து ஈஸியாக எப்படி சொல்லி வச்சுருக்காங்க பாருங்கள், 10ல் குரு வந்தால் பதவி பறிப்போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னென்னா ஈஸியாக சித்திரை மாதம் செல்வன் பிறந்தால் சீரும் சிறப்பும் கெடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, ஆனால் அப்படி ஒரு பழமொழியை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து மறைந்த புதன் நிறைந்த கல்வி அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் என்னென்னா சுவாதி சுக்கிரன் ஓயா மலை அப்படின்னு சொல்கிறது. துலா கேது தொல்லை தீர்க்கும் அப்படின்னு சொல்கிறது. அடுத்த பழமொழி பார்த்துங்களேன், மேச ராகு மேன்மையை கொடுக்கும் அப்படின்னு எப்படி சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள். அதே போல் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு ஒரு பழமொழிங்க. அதனால் புதன்கிழமையில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க யோகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு பழமொழிங்க, மகத்து பெண் பூரத்து புருஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. மகம் நட்சத்திரம் பெண், பூரத்துக்கார புருஷன் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்த பழமொழி பாருங்களேன், கொம்பத்து வெள்ளி குடம் கொண்டு சாய்க்கும். அடுத்தது கன்னியில் செவ்வாய் கடலும் வற்றும். பழமொழியெல்லாம் உபயோகித்து சொல்ல சொல்ல அவங்களுக்கு பலன் கேட்க வரவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் சனி இப்போ தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லையா. சனி பிடித்தவனுக்கு சந்தையிலும் கந்தை கிடைக்காது அப்படின்னு ஒரு பழமொழி. அப்புறம் நாளும் கோளும் நலிந்தோர்க்கு இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி. 10ல் பாம்பு இருந்தால் பணம் பறந்து வரும் அப்படிங்கிறது இன்னொரு பழமொழிங்க. சில பழமொழிகள் தான் நான் கூறியிருக்கேங்க. 10ல் குரு வந்தால் பதவிக்கு இடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழிங்க. அப்புறம் குரு பார்க்க கோடி நன்மை அது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். இன்னொரு பழமொழி, விதி போகும் வழியே மதி போகும் அப்படின்னு சொல்கிறதுங்க.